இறந்த வீடுகள்ல திருவாசகம் படிக்கிறது அப்படிங்கிறது எதுக்காக?
இறந்த வீடுகளில் திருவாசகம் படிப்பாங்க, அப்புறமா திருமந்திரம் படிப்பாங்க. சரிங்களா? திருமந்திரம் படிப்பாங்க. வள்ளலாருடைய பாடல்கள் நிறைய இடத்துல படிக்கிறாங்க. அது என்னத்துக்கு படிப்பாங்க அப்படின்னா, இந்த உடல் எதற்கு பிறந்தது, அந்த திருவாசகத்தில் நிறைய இடங்கள்ல வந்து இது மாதிரி பாடல்கள், சித்தர்களுடைய பாடல்கள் இருக்கும். இது எதுக்காக பிறந்தோம், இப்படி பிறந்து அழிஞ்சு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போய் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அப்படின்ற மாதிரி ஒரு ஒன்றும் இல்லடா இந்த வாழ்க்கையிலன்னு சொல்லி ஒரு பாடல்கள், நிறைய பாடல்கள் இருக்குது. இந்த பாடலில் ஒரு 10 பாடல்கள் செலக்டிவாக வச்சுக்குவாங்க. அவங்க அந்த காரியங்கள் பண்ணி சங்கு ஊதி பாடி எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த டயத்தில் பாடுவாங்க. இது வந்து ஊர் ஊருக்கு வேறு வேறு கலாச்சாரங்கள் இருக்குது. இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஜாதி ரீதியாக டெத்துக்கெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா நிறைய பேர் இப்போ சென்னையிலேருந்து, மதுரையிலேருந்து ஒரு ஆள் வரான், கன்னியாகுமரியிலேருந்து வரான், சிதம்பரத்துலேருந்து ஒருத்தன் வரான், சென்னையில் ஒரு இடத்துல ஒரு ரொம்ப 20 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான்றப்ப அவங்க இங்கேருந்து வந்து அவங்களுடைய பாரம்பரியங்கள், அவங்களுடைய சடங்குகள் எல்லாம் செய்யறதுக்கு இங்கே வாய்ப்புகள் இல்லை. இப்போ என்னென்னா பொது சடங்குகளாக மாறிடுச்சு எல்லா ஊர்கள்லையுமே. இப்போ கிராமங்களில் வேணால் அந்த ஜாதிய சடங்குகள் வேணா இருக்கலாமே தவிர, இப்போ சென்னை ஃபுல்லாகவே பொது சடங்குகளாக மாறிடுச்சு.